லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. இந்த படத்தை பாருங்கள். Bigg Boss வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி பணப்பெட்டி எடுத்தீங்களா, அதை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு. அப்போ Soundharya வந்து சொல்கிறாங்க, இந்த Task வந்து பார்த்துட்டு வந்ததை பார்த்துட்டு எனக்கு நான் வந்து மனதளவில் ரெடியாகவே இல்லை. அதுக்கப்புறம் விஷாலும் ரயான் வந்து முதல் டாஸ்கில் வந்து போனாங்க. அப்போயும் நான் மனதளவில் வந்து ரெடியாகலை. இவங்க ரெண்டு பேரும் பசங்க அப்படிங்கிறனால ஓடிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கவங்களாம் வந்து நீ கேம் விளாட்ல, Task விளாட்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த கேமை விளாட்லான்னு நினச்சேன். ஏன்னா இப்போ வெளியே யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லி நினைப்போம் இல்லையா, நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணும்போது நான் அப்படி நினச்சேன், ஆனால் அப்படி நினைக்கல. <laughs> அதுக்காகலாம் இல்லை, இந்த வீட்டில் நம்ம இருக்கோம், அப்போ நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இவங்களுக்கு ஏதாவது நம்ம நம்ம யாருன்னு சொல்லி காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வெறி இருந்துச்சு. ஒரு ஒரு ரிஸ்க்கு நான் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து ரிஸ்க் எடுத்தேன். அதனால தான் அவ்வளோ தூரம் நான் ஸ்டப்பனாக நின்னேன் சொன்னாங்க. அடுத்த ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி Bigg Boss சொன்னதுக்கப்புறம் பவித்ராவும் ஜாக்லின் டக்குன்னு போயிட்டாங்க. அப்போது இந்த இடத்துல அந்த முன்னாடி வந்து நான் போகிறேன்னு சொல்கிறதுக்கே அதிலே ஒரு ரிஸ்க் எடுக்கணும் போல இருக்கா, அதுக்கே ஒரு தைரியம் வேணும் போல இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு, அதனால தான் அதுக்கு அடுத்தது வந்தோடனே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக நின்ட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேமில் இறங்கும்போது எனக்கு முழு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு, நான் வந்து ஓடி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா இப்போ அதுக்கு முன்னாடி வந்து அஞ்சு செகண்ட் பத்து செகண்டுக்குள்ளெல்லாம் வந்துடுறாங்க, அப்போ நம்மளாலே முடியும்னு சொல்லி நினச்சேன். அதுக்கப்புறம் ஓடும்போது தான் தெரியுது, ஓடி போய் நான் திரும்பி நின்று பார்க்குறேன், பெட்டி வந்து தூரமாக இருக்குது. அப்போ பெட்டி எடுத்து நான் உள்ளே வந்தேன் அப்படின்னா அவ்வளோதான் போச்சு, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற உனக்கு சுச்சுவேஷன் வந்துருச்சு. மக்கள் வந்து என்னை இவ்வளோ தூரம் உள்ளே வச்சுருக்காங்க, நம்ம வாட்டில் இந்த ஒரு விஷயம் மிஸ்டேக் பண்ணி நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக வந்து மக்களை ஏமாத்துற மாதிரி போயிடும். அதனால் அந்த ரிஸ்க்கை நான் எடுக்காமல் ஒரு பயம் ஏற்பட்டுச்சு, அதனால் நான் திருப்பி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து இந்த கேமில் கலந்துக்கவே இல்லைல்ல, அப்போ சொல்கிறாங்க, எனக்கு வந்து போ இவங்க மற்றவங்களாம் போக போக எனக்கு வந்து பயந்தான் அதிகமாகிடுச்சு, நான் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களை வந்து நிர்பந்திச்சு போக வச்சது ஆனந்தி அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வந்திருக்கு மக்களே. ஆனந்தி தான் ஜாக்லின் வந்து ப்ரோக்கிங் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, வெளியேறதுக்கு வந்து ஒரு ஊண்டுகோலாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மை வெளியே வருது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.